வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரும்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ரயில்கள் பட்டியலில் முதல் மூன்று இடங்களில் எந்த ரயில் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்தியா அப்படிங்கிறது உலகிலேயே நான்காவது மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க்கை கொண்டிருக்கக்கூடிய நாடு. அது மட்டும் அல்லாது கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் தினமும் ரயில்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பதிமூணாயிரத்திற்கும் மேற்பட்ட ரயில்கள் தினமும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் ராஜதானி, டொரண்டோ, அதே மாதிரி கரீப்ரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயக்கப்படுகிறது. வந்தே பாரத், தேஜஸ் உட்பட சொகுசு ரயில்களும் அதே நேரங்களில் passenger train, fast express, super fast express இந்த மாதிரி நிறைய ரயில்கள் இயக்கப்படுகிறது. இதில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய ரயில் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதிக வருவாயை ஈட்டக்கூடிய ரயில்களில் முதல் இடத்தில் இருக்கக்கூடிய ரயில் பெங்களூர் கேஎஸ்ஆர் பெங்களூரில் இருந்து நிசாமுதீன் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ராஜதானி ரயில் தான் இந்தியாவிலேயே அதிக வருமானத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு பெற்றிருக்கிறது அப்படிங்கிற பட்டியலை ரயில்வே நிர்வாகம் வெளியிட்டிருக்கிறது. இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ரயில் எது அப்படின்னா, கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சியா சியால்டா நகரத்திலிருந்து நியூ டெல்லிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நிசாமுதீன் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய அந்த ரயில் தான் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. மூன்றாம் இடத்திலும் ராஜதானி ரயில் தான் இருக்கிறது. டெல்லியிலே இருந்து அஸ்ஸாம் மாநிலம் திப்ருகர் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய அந்த ராஜதானி எக்ஸ்பிரஸ் தான் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. ஆக மொத்தம் இந்தியாவில் அரு அதிக வருமானத்தை தரக்கூடிய முதல் மூன்று ரயில்கள் ராஜதானி எக்ஸ்பிரஸ் ரயில்களாகத்தான் இருக்குது. அப்படி உள்ளே போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட கட்டணம் அப்படிங்கிறதே நான்காயிரத்தில் இருந்து தான் துவங்குது. அதிகப்படியான மக்கள் விரும்புகிறார்களும் கூட. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.